ஹலோ மக்களே, வழக்கம் போல தான் அன்றைக்கி சனிக்கிழமை சாயங்காலம் நம்ம தோப்பு கிளம்பி போயிடுவோம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு அம்மா போய் கறியும் பாலும் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நேராக நம்ம வண்டி எடுத்துகிட்டு ஜாலியாக உள்ள ஊருக்குள்ளே போனேன். அப்புறம் பால் வாங்கிட்டு மண்ணெய் கடையில் கறியும் வாங்கிட்டு அதை கொண்டு திரும்ப கொண்டாந்து அம்மாகிட்ட கொடுத்துட்டு அப்படியே தோப்பை போய் சுற்றி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தோப்பு போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அது போன தடவை வந்து அந்த வரப்பெல்லாம் ஐயா வெட்டி அந்த பக்கம் மட்டப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது, சரி உழுவோமா என்னன்னு சொல்லி பார்த்து இருக்கும்போது சரி மழை ஓயாமல் பெய்யுது, இப்போதைக்கு உழுக முடியாதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தா அந்த பொட்டச்சி வந்து கணிக்கிட்டு இருந்தா. என்னடின்னு பார்த்து பக்கத்தில் போய் பார்த்தா ஒரே நாத்தமாக நார்னா என்னன்னு பார்த்தா என்னன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் தொட்டியை வந்து பார்த்தேன், பாசமாக இருந்துச்சு. சரி கழுவி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டியை வந்து தண்ணியை திறந்து விட்டேன். திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தொட்டிக்குள்ளே இறங்கி அந்த பாசத்தெல்லாம் ஒரு மாதிரியாக ஒட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் காலால் மிதித்து கொஞ்சம் எடுத்து விட்டதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக போனதுக்கப்புறம் கொஞ்சம் காயட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் இவன்ட்டே வந்து பார்த்து இவன் ஒரு மாதிரியா நார்னா என்னன்னு பார்த்தா முய ஒன்று செத்துக்கிட்டு வந்திருக்கும் போல, அதை திங்கனால நாத்தமாக நார்னாங்க. அப்புறம் கம்மாக்கில் தூக்கி அவனை போட்டு ஒரு குழியில் போட்டு விட்டு ஒளியை ஓடுறான், இனிமேல் போனேன்னா அடிச்சு போண்டா அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விட்டோன்னா அவன் தாவி ஓடிட்டான். சரின்னு சொல்லி நானும் ஐயாவும் மம்பட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் வேலை இருக்குப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி ஐயா கூப்பிட்டு போனாங்க. இவன் பின்னாடியே வந்தான். ஏன்னா குளியாட்டுனா ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தான். என்னடா ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கான்னு பார்த்தா ஒரே ஓட்டம். ஏன்னா ஊர்ல எல்லாம் வீட்டிலலாம் அவன் வந்து கட்டி தான் வச்சுருப்போம். தோப்புக்கு வந்தால் மட்டும் தான் அவனை அவுத்துடுவோம். அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக ஓடிட்டு இருந்தான். ஏன்னா ஃப்ரீயாக இருக்கான்ல இங்கே. அப்புறம் சரி விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி நீ விளையாடுப்பா அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெட்டுற வேலை இருந்துச்சு. சரி வெட்டி இதெல்லாம் மட்டப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி மட்டப்படுத்திக்கும்போது அம்மா கத்துனாங்க. என்னன்னு வந்து பார்த்தா இந்த பையன் இந்த வெள்ளை நாய் கூட சேர்ந்துட்டு வெளியே ஓடிட்டான். ஓடும்போது வந்து வேகமாக ஓடிட்டான், ரிட்டன் வர தெரியாமல் இருக்கும். சரி அவனுக்கு ரெண்டு திட்ட போட்டுட்டு வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை எடுத்துட்டோன்னு உள்ளே ஓடியான்ட்டான். அப்புறம் மறுபடியும் ஐயாலும் பேரனும் அதெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தோம். அப்புறமாக்க ஐயா சொன்னாங்க, அந்த இடம் மேடுப்பா, அந்த இடம் பள்ளம், இந்த மேட்டை வெட்டி இங்கே போடணும், இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐயா கொஞ்ச நேரம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அப்புறமாக்கா ஐயா வச்சுட்டு ஐயா எல்லாத்துக்கும் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சொல்லிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறமாக்க பசிக்குன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து பார்த்தா இவங்க எல்லாம் கிடந்தாங்க. என்னடான்னு பார்த்தா ஏன்னா நம்ம அம்மா கறி எடுத்துகிட்டு சொன்னாங்கல்ல, அந்த கறி செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த பொட்டச்சி பார்த்தா என் மடியிலே படுத்துக்கிட்டா, எனக்கும் கறி வேணும் கூடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா, ஏன்னா கொஞ்சம் பாசக்கறி. அப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் கையை கழுவிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்துட்டு எப்படி வெட்டணும் அப்படின்னு சொல்லி இப்போ பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறமாக்கா ஐயாலும் பேரும் சும்மா ஊர் பேச்சு பேசிக்கிட்டு அதெல்லாம் வெட்டி வீசிக்கிட்டு இருந்தேன். அப்புறமாக்கா தண்ணி தெவிக்கவும் ரிட்டன் வீட்டுக்கு நடந்து போயிட்டு சோபனா வீட்டில் இருந்தால் சோப்பு தண்ணி கொடுத்தா அப்படின்னு சொன்னால் நீரா தண்ணி கொண்டு வந்தா. அப்புறம் நீரா தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் சோப்பு வாடி கொஞ்சம் சாம்பல் அள்ளி நம்ம வந்து அந்த கண்ணுகளுக்கெல்லாம் கொட்டணும்னு சொல்லுவோம். சரி மாமா வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளும் பின்னாடியே வந்தா. அப்புறம் சாம்பல் அவள் வந்து அவளுக்கு வந்து அந்த சாந்தட்டில் அள்ளிட்டு அவளுக்கு தலையில ஒரு சும்மாட்டை வச்சுட்டு சாம்பலை தூக்கிவிட்டு என்னடா அவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க, அது வெறும் சாம்பல் தான், வெயிட் இருக்காது. அதுக்கப்புறம் சோப்பு கொட்டி விட்டு சாம்பல்லாம் பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. சரி கை தண்ணியெல்லாம் கையை ஊற்றி கழுவிட்டதுக்கப்புறம் சரி வம்பட்டியெல்லாம் கழுவி போட்டுருவோம், அப்போ தான் கொஞ்சம் வம்பட்டியெல்லாம் கழுவுனா தான் அடுத்த வந்து வேலை ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தொட்டியில் ஏறி குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஃப்ரண்ட் டைப் போட்டேன், சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் சரி வழக்கம் போல தான் சரி பேக் டு ட்ரை பண்ணுவோன்னு பார்த்தேன். ட்ரை பண்ணும்போது பயமாக இருந்துச்சு. அப்போ செகண்ட் ட்ரை பண்ணும்போது நேராக மண்டையிலே போய் கீழே அடிச்சிச்சு. எங்கள் அம்மா இங்கேருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டு எங்கள் அம்மாட்ட காட்டுக்கும் கேஷுவலாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வெளியேறிட்டு அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு கிளம்பிட்டு. மறக்காமல் எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.